நல்லா சாப்பிட்டு முடிச்ச பிற்பாடுதான் தீர்த்தத்தை அருந்த வேண்டும், ஜலத்தினை குடிக்கணும்னு சொல்றது. மற்றொருவர் பசியோடு இருக்க இன்னொருவர் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தாக்கமானது உணவருந்துபவர்களிடம் எதிரொலிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உணவருந்தி முடித்தவுடன் பின்புறமாக சென்று தோட்டத்து பக்கத்துல போய் அங்கதான் அலம்பணும்னு சொல்றது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உணவருந்தும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய சாஸ்திரங்கள் என்ன என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது குறித்து நாம் பலமுறை ஏற்கனவே விவாதித்திருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அந்த நேயருக்காக நினைவூட்டுகிறோம். உணவருந்தும் பொழுது சர்வ நிச்சயமாக தரையிலே அமர்ந்து கொண்டுதான் உணவருந்த வேண்டும். தரையிலே அமர்ந்து கொண்டு வரும்பொழுது கீழே ஒரு ஆசனம்ங்கிறது போட்டு இருக்கணும், அதிலே அமர்ந்து கொண்டு உணவினை அருந்த வேண்டும். ஆனால் கீழே சம்மணமிட்டு கொண்டு அமர்ந்து கொண்டுதான் உணவருந்த வேண்டும். டேபிள் ஸ்டூல்லாம் போட்டுட்டு ஒரு டைனிங் டேபிள்ல உக்காந்து சாப்பிடக்கூடாது. இது ஒரு புறம். இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பூமி தாயானவள் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறாள். அந்த தாயினுடைய மடியிலே அமர்ந்து கொண்டு நாம் உணவருந்தும் பொழுது நம்முடைய உடல் ஆரோக்கியம் என்பது சிறக்கும் என்பதற்காகத்தான். இது ஒரு புறம். அதே மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தோம்னா, கை கால்களை அலம்பிக் கொண்டு வந்துதான் உணவருந்த வேண்டும். சுத்தத்துக்காக சொல்லியிருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சாப்பிட்டு எழுந்த உடனே என்ன தெரியுமா பண்றோம், அப்படியே நேரா போய் ஒரு வாஷ் பேசின்ல கையலம்பிண்டு வந்துடுறோமே தவிர கால்களை அலம்புவதே இல்லை. உணவருந்தி முடித்தவுடன் பின்புறமாக சென்று தோட்டத்து பக்கத்துல போய் அங்கதான் அலம்பணும்னு சொல்றது. கையை அலம்பிண்டு நன்றாக வாய் கொப்பளித்து விட்டு கால்களையும் அலம்பிக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது அறிவுறுத்தி சொல்கிறது. இதையும் யாரும் கடைபிடிப்பதே இல்லை. வீட்லயே நம்ம தரையில உட்காந்து சாப்பிட்றோம் சார்னு சொன்னா கூட அப்படியே உள்ளுக்குள்ளே என்ன பண்றோம், ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம்குள்ள போறோம், வாஷ் பேசின்ல கையலம்புறோம், அப்படியே கொப்பளிச்சுட்டு வந்துடுறோமே தவிர கால்களை அலம்புவதே இல்லை. சர்வ நிச்சயமாக கால்களையும் அலம்ப வேண்டும், அதாவது சாப்பிட்டு முடிச்ச உடனே அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். இதே மாதிரி உணவருந்தும் பொழுது, அதாவது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வேணா கொஞ்சமா தீர்த்தம் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நல்லா சாப்பிட்டு முடிச்ச பிற்பாடுதான் தீர்த்தத்தை அருந்த வேண்டும், ஜலத்தினை குடிக்கணும்னு சொல்றது. அதனாலதான் இடது கையால குடிக்கிறதை அவாய்ட் பண்ணணும்னே சொல்லியிருப்பா தெரியுமா.
சார் வலது கை சாப்பிட்டுன்னு இருக்கும் பொழுது இடது கையில தானே தண்ணி எடுத்து குடிக்க முடியும்னா போய் கையை அலம்பிட்டு வந்து ஜலத்தை குடிக்கணும்னு சொல்றார். சார் நடுவுல விக்கல் எடுத்தா என்ன பண்றதுன்னு சொன்னா அது போன்ற அவசரமான நேரங்களிலே மட்டும் இடது கையால் தீர்த்தத்தை எடுத்து பருகலாம். ஆனால் அடிக்கடி இடது கையால் தீர்த்தத்தை எடுத்து பருகி கொண்டே இருக்கக்கூடாது. அதனாலதான் சாப்பிடும்பொழுது தண்ணி குடிக்காதே, சாப்பிடும்பொழுது தண்ணி குடிக்காதேங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பார். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவசரத்துக்கு சரி ஏதோ ஒரு விக்கல் வர்றது அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல ஒரு மிடக்கு தண்ணி மட்டும் இடது கையால எடுத்து குடிச்சுக்கலாம். மற்ற நேரத்திலே பார்த்தோம்னா வலது கையால் தான் தீர்த்தத்தினை அருந்த வேண்டும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி சொல்லியிருக்கா. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கா. இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது இப்படித்தான் ரூல் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருக்கா தெரியுமா? முதலிலே அந்த ஒரு கொஞ்சமா ஸ்வீட் சாப்பிடணும், அதுக்கப்புறம் அன்னம் எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்றோம், வரிசையா அந்த சாப்பாடுகளெல்லாம் முடிச்சுட்டு கடைசியா மோர் சாதம் போட்டு சாப்பிடணும்னு சொல்றது எல்லாமே நம்முடைய ஆரோக்கியம் கருதித்தான். அதே மாதிரி மற்றொருவரை உட்கார வைத்து அவர்களை பார்க்க வைத்து நாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாகவே சொல்லியிருக்கார். ஒரு வீட்டில் ஒரு கெஸ்ட் வந்திருக்கார் அப்படிங்கிறதுக்காக அந்த கெஸ்ட்டை மட்டும் முதல்ல உக்காத்தி வச்சுட்டு நம்ம வீட்டு குழந்தைகளை பட்னி போட்டுட்டு அந்த குழந்தைகள் பார்த்துட்டே இருப்பார். குழந்தைகளில் பெரியவர்கள் கூட இருக்கட்டுமே, பெரியவர்கள் வந்து மற்ற யாரோ ஒருவருக்கு பசியாக இருக்க இன்னொருவரை மட்டும் உட்கார வைத்து சாப்பாடு பரிமாறக்கூடாது. மற்றொருவர் பசியோடு இருக்க இன்னொருவர் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தாக்கமானது உணவருந்துபவர்களிடம் எதிரொலிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குழந்தைகள்லாம் விளையாட்டா சொல்லுவா தெரியுமா, ஸ்கூல்ல ஒரு குழந்தை சாப்பிடும்போது ஏய் நான் சாப்பிட்றதை நீ பார்க்காத, அப்புறம் எனக்கு வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லி விளையாட்டா சொல்லுவா தெரியுமா. அது விளையாட்டு அல்ல, அது நிஜம்தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து கொண்டு உணவருந்த வேண்டும். முதல்ல இவங்களுக்கு போட்டுட்டு தான் நான் சாப்பிடணுங்கிறதெல்லாம் ஒரு சில விரத முறைகளிலே வேண்டுமானால் கடைபிடிக்கலாம். ஒரு விரத முறை, ஒரு வீட்டில் ஒரு பூஜைங்கிறத பண்ணிருக்கோம், ஒரு அஞ்சாறு பேர் வாத்தியார்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொன்னா முதல்ல வாத்தியாருக்கெல்லாம் போட்டுட்டு நாங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அதே நேரத்திலே வீட்டில் குழந்தைகள் பசியோடு இருக்க வாத்தியார்களுக்கு மட்டும்தான் முதல்ல பரிமாறுவேன் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்க கூடாது. அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு பிஸ்கெட் மாதிரி கொடுத்துட்டு அவர்களிடத்திலே இந்த சம்பிரதாயத்தை சொல்லி கொடுக்கலாமே தவிர குழந்தைக்கு பசிக்கிறது என்று சொன்னால் அந்த குழந்தைகளையும் அவர்களோடு உட்கார வைத்து சாப்பிட வைக்க வேண்டும். இந்த மாதிரி விதிமுறைகள்லாம் நம்மளுடைய நன்மைக்காகத்தான் சொல்லி இருக்கார்கள் என்பதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு பின்னாடி என்ன சூக்ஷ்மம் இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஆக நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம், தரையிலே அமர்ந்து கொண்டு சாப்பிட வேண்டும். உணவு அருந்துவதற்கு முன்னதாக லேசாக தண்ணீர் குடித்து கொள்ளலாம். உணவினை அறிந்து முடித்து விட்ட பின்புதான், முழுமையாக உணவினை பூர்த்தி செய்த பின்புதான் தீர்த்தத்தினை அருந்த வேண்டும். அதே மாதிரி கைகளையும் அலம்ப வேண்டும், கால்களையும் அலம்ப வேண்டும். இந்த விதிமுறைகளை கடைபிடித்தாலே நம்முடைய உடம்பானது என்றென்றும் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடனும் இருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.